ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து துபாய் வைரல் சாக்லேட்டு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது என்னோடய பசங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க கடைக்கு போகிறப்பெல்லாம். அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, சரி வீட்டிலே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு வழியாக வீட்டிலே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சாக்லேட் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு two hundred gram Dairy Milk எடுத்திருக்கேன். இதை இப்போ வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அது நல்லா கொதிக்கும்போது அது மேலே வச்சோம் அப்படின்னா அந்த சூட்லேயே இது வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். அடுத்து kunafa to, இது வந்து நான் ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டிலையும் ஈஸியாக செய்யலாம். நான் ஃப்யூச்சரில் அந்த ரெசிபி போடுறேன். இல்லைன்னா வெர்மிசிலி இருக்குல்ல, நம்ம பாயசத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், குட் ரொம்ப மெலிசான சேமியா, அது வந்து எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம பட்டரில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு துண்டு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு அந்த kunafa to இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து நல்லா கோல்டன் கலரில் வரும், மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இப்போது மெல்ட் பண்ண சாக்லேட் எடுத்து இந்த சாக்லேட் மோல்டில் வந்து நம்ம இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி செஞ்சுக்கலாம். எங்கிட்ட பெரிய நீளமாக இருக்கிற சாக்லேட் மோல்டு வந்து இல்லை. ஸோ அதனால் நான் இந்த கேக் பாப்சிக்கல் மோல்டுலேயே செஞ்சுக்கிறேன். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து kunafa fry பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து பிஸ்டாச்சியோ ஸ்ப்ரெட்டு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் தான் வாங்கினேன். கடையில் இருக்குது. நம்ம எப்படி நியூட்டெல்லா அதெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. இது கடையிலையும் வாங்கிக்கலாம். இல்லைன்னா பிஸ்டாச்சியோ எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அது கூட கண்டென்ஸ்டு மில்க் இல்லைன்னா ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடும், ஸ்ப்ரெட் ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போது ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி வச்சுருந்தோம்ல சாக்லேட் மோல்டு, அதை எடுத்துகிட்டு அது இப்போ கொஞ்சம் நல்லா செட் ஆகிருக்கும். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த kunafa pistachio மிக்ஸை வந்து எடுத்து நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அது மேலே திரும்பவும் நம்ம சாக்லேட் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சாக்லேட் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இது இன்னுமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா செட் பண்ண விடணுங்க. கொஞ்சம் வந்து செட் ஆகாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் பசங்க வந்து எடுங்க செட் ஆகிடுச்சு செட் ஆகிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப பக்கத்துலேயே என்ன எடுக்க சொன்னதுனால நான் எடுத்துட்டேன். பட் எனிவே ரொம்ப நல்லா இருந்தது. நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது இந்தியாவில் இந்த kunafa கிடைக்காது. ஸோ அது இல்லைன்னு நினைக்காம நீங்கள் வெர்மிசிலி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.